வந்தான், தந்திரம் செய்தான், சுதந்திரம் பறித்தான். இந்தியன் என்ற ஒருவனுக்கு இளிச்சவாயன் என்று பெயர் மாற்றி வைத்தான். உயிர்கள் வடித்தான், உதிரம் குடித்தான். ஆங்கிலம் மட்டும் பதிக்கவில்லை, ஆதிக்கத்தை பதித்தான். இன்னல் தீர்க்க வந்தார் அண்ணல் காந்தி. விடுதலைக்காக தன் தலை தந்து தன் தேசம் சுதந்திர காற்றை சுவாசிக்க வேண்டும் என்று தன் சுவாசத்தை நிறுத்திக் கொண்டு மண்ணில் புதைந்து போன மாந்தர்கள் பலர். அந்த சுத்தமான ஆத்மாக்களின் செவிகளில் ஒலிக்கும்படி சத்தமாக ஒரு முறை ஜெய்ஹிந்த், ஜெய்ஹிந்த். இந்தியன் இந்தியன் என்று சொல்லடா, அகிலம் யாவும் எழுந்து நில்லடா. இனியவன் இனியவன் நான் தானடா, இனியவன் இனியவன் யாருக்கும் அஞ்சானடா. வஞ்சம் சூழ்ச்சி வெல்வோமடா, தீமை கண்டால் வெறுப்போமடா. எட்டு திசையும் நம் பக்கம் திருப்பி போடடா. பெற்ற சுதந்திரம் பாதிதானடா, விற்ற சுதந்திரம் எங்கே பாரடா. ஒன்று கூடி கீதம் பாடி மீட்போமடா. சாதி மதங்கள் வெறுப்போமடா, சமய வேதம் அறுப்போமடா. மனிதனை பிரிக்கும் மிருகம் கண்டால் மிதிப்போமடா. காவல் காப்பவன் எல்லையில் உண்டு, காவலாளிக்கும் கண்ணீர் உண்டு. உற்ற குடும்பத்தை பெற்ற தாயாய் காப்போமடா. அவன் உற்ற குடும்பத்தை பெற்ற தாயாய் காப்போமடா. கொடுமை செய்ய வந்தானடா, கோட்டை ஏறி நின்றானடா. இந்தியன் மார்பில் ஈட்டி கொண்டு எய்தானடா. விடுதலைக்காக தன்னுயிரோக வெந்தவர் கோடி, மாய்ந்தவர் கோடி, மறக்காதடா, மானம் இழக்காதடா. இளையோர் ரத்தம் போலி இல்லை, தேசம் காக்கும் வேலி என்று சொல்வோமடா. புது வேதம் சொல்வோமடா. ஜெய்.